இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths பயிற்சி ஒன்று புள்ளி மூணு first sum பாருங்கள். F equal x comma y such that x comma y belongs to N மற்றும் ஒய் ஈக்குவல் டூ எக்ஸ் ஆனது என்னின் மீதான ஓர் உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என் அப்படின்னா நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லுவோமா? இதில் வந்து எக்ஸ் ஒய் வந்து நேச்சுரல் நம்பர்ஸ்னு கொடுத்துட்டாங்க. இதோட புள்ளி கண்டுபிடிக்கிறது வந்து y equal two x method கொடுத்துருக்காங்களா? இதை யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் வந்து எண்ணின் மீதான ஒரு உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது என் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்ளை பண்ணும்போது என்ன எத்தனை புள்ளி வருது அப்படின்னா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அப்போது அதுக்கான மதிப்பகம் என்ன, துணை மதிப்பகம் என்ன, அதாவது எக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஒய்ன்னு சொல்லுவோமா? எக்ஸு கண்டுபிடிச்சிட்டு வீச்சகம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வீச்சகம்னா எக்ஸ்லேருந்து ஒய்க்கு எத்தனை, இப்போ ஓ இந்த இடத்துல துணை மதிப்பகத்திலிருந்து எத்தனை நம்பர்ஸ் வந்து மதிப்பகத்தில் வந்து இருக்குது, இந்த நம்ம ரூட்டில் போடுவோம் பார்த்தீங்களா அம்புக்குறியில், அதில் எத்தனை இருக்குன்றதை எடுத்து அந்த நம்பர்ஸை மட்டும் வீச்சகத்தில் எழுத போகிறோம். இப்போ ஒன்றுக்கு ஒன்றுன்னும் போது இது சார்பு, ஒன்றுக்கு மேற்கொண்டு இருந்துச்சுன்னா இது சார்பு கிடையாது. சரிங்களா? இதை ப்ரூவ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷனில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஈக்குவல் டூ எக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் ஒன்லேருந்து ஆரம்பிக்குமா? ஃபஸ்ட்டு எக்ஸை வந்து ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் வந்து ஒன்றுன்னும் போது ஒய் என்ன கண்டுபிடிக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் ஒன்று எனில் y equal two into x என்ன ஒன்று. அப்போ என்ன வரும்? ஒன்று ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்றுனா ஒய் ஈக்குவல் ரெண்டு. இது புள்ளியில் எழுதுவோம், என்ன எழுதுவோம்? ஒன்று கம்மா ரெண்டுன்னு எழுதுவோமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எனில் இப்போ எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னும் போது ஒய் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு எக்ஸ்ன்னு ரெண்டா, ரெண்டு ரெண்டு பேருக்குன்னா நாலு. இது புள்ளியில் பாயிண்ட் பண்ணும்போது ரெண்டு கம்மா நாலுன்னு பாயிண்ட் பண்ணுவோமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில்.